Hi friends, welcome to laksharvi Kitchen. நம்ம இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு கப் ரவையை வச்சு ஒரு சிம்பிளான rava burfi எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம எப்பவுமே கேசரியே செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் பாதாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி நெய் தடவிக்கலாம். நெய் தடவிட்டு நம்ம அரைச்சி வச்ச நட்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பிளேட்டை வந்துட்டு நம்மளுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதனால் சின்ன பிளேட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப் ரவைக்கு நான் 3 கப் அளவு பால் சேர்த்துக்கிறேன். பாலையும் நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு ஒரு கப் ரவையை நல்லா இந்த மாதிரி லைட் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி வச்ச பாலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி ரவை நல்லா பால்லையே நல்லா வெந்து கெட்டியாகி வரும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கப் ரவை அளவுக்கு ஒரு கப் அளவு, அதே கப்பில் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி ரவையோடு சேர்ந்து வரட்டும். அதுக்கப்புறம் நான் ஸ்மெல்லுக்காக கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்துட்டு 2 ஸ்டேஜாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி எடுத்து பேனில் ஒட்டாமல் வரும். அதுதான் நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிளேட்டில் இதில் ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தட்டி எடுக்கிறதுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு குட்டி கப் இந்த மாதிரி எடுத்து அதுலேயே கொஞ்சம் நெய் தடவிட்டு இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக தட்டி விட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக நம்மளுக்கு இந்த மாதிரி ஷேப்பாக நல்லா அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற நட்ஸையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ நட்ஸ் ஆட் பண்ணிட்டேன். அப்படியே லைட்டாக தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு அந்த நட்ஸ் பார்த்திங்கன்னா உதிராமல் இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டம்ளர் வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும், நம்மளுக்கு ஷேப் அழகாக விழுந்துடும். ஒரு கத்தி வச்சு நம்ம அழகாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட நம்மளுக்கு ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சூப்பரான rava burfi ready ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான சிம்பிளான ரெசிபிஸ் நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். டைம் இருக்கும்போது சேனலை செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், பாய்.